ரொம்ப வரவேற்கோம்பா நாங்க. ஏன்னா அவர் மட்டும் அவர் ஏன்னா அவர் அனுபவம் உள்ளவங்க. இன்னும் ஒரு அவரை மாதிரி இன்னும் ஒரு 5-6 பேர் வரணும். வந்தாதான் புதுசும் பழசும் கலந்து இருந்தால்தான் பழசவங்களுக்கு பழைய ஆளுங்களுக்கு என்ன செய்யணும், புதுசாக இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி 2 பேர் கலந்து இருக்கணும்பா. இருந்தாதான் கண்டிப்பா 26ல சிஎம் விஜய் தான். நாங்கள் கண்டிப்பா அவரை ஜெயிக்க வைப்போம்பா. எங்க உயிரை கொடுத்து கூட நாங்கள் ஜெயிப்போம்பா. ஏன்னா அவர் மேல நாங்கள் அவ்வளோ சொல்ல முடியாத வேதனை நாங்கள் இருக்கோம்பா. இப்போ எந்த தலைவராட்டும் யாராட்டும் செருப்பால் அடிச்சிருக்கானுங்களா? இதை யாராட்டும் கேட்டாங்களா? அவர் நடந்து வராரு, அங்க இருந்து நடந்து வராரு, பின்னால கூட ஒருத்தன் அடிக்கிறான். அங்க தூங்கவே இல்லப்பா. சத்தியமா என்ன நினைச்சா நினைச்சுக்கோ, கடந்த அழத்தாயா செஞ்சேன் நான் பார்த்து பார்த்து. எனக்கு வேதனை, அவ்வளவு ஒரு வேதனையா. இதை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கம் கேட்காதா? ஒரு தலைவன் இது வரைக்கும் எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ தலைவர் இருக்காங்க. எனக்கு எம்ஜிஆர் காலத்துல வரைக்கும் தெரியும். நான் சின்ன பிள்ளைய எம்ஜிஆர் பார்த்துருக்கேன். நான் மொத மொத போட்ட ஓட்டு சேவல் சின்னத்துக்கு தான் போட்டேன். ஜெயலலிதா அப்பா அந்த அவங்க அந்த ஓட்டுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ஓட்டு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு எம்ஜிஆர் தான் எனக்கு பிடிக்கும்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.